TVK பொறுத்தவரையிலும் தமிழக மக்கள் முடிவு செய்திருக்கிறார்கள் தெளிவாக. இரண்டு இயக்கங்களே இந்த நாட்டை ஆள வேண்டுமா, புதிதாக ஒருவர் தோன்ற வேண்டும் என்ற எண்ணங்களோடு தான் இந்த இயக்கம் இன்றைக்கு வீரநடை போட்டுக் கொண்டிருக்கிறது. பல கோடி ரூபாய் வருவாயை இழந்தாலும் மக்கள் பணியாற்றுவதற்காக அவர் துணிந்து வந்திருக்கிறார். ஒரு இளைஞர் என்ற முறையில் TVK தலைவர், வெற்றி தலைவர் என்று அவரை பற்றி எல்லோருமே கருத்து சொல்வதற்கு காரணம், எல்லோருக்கும் பயம் என்ற அச்சம் இருக்கிறது. வெற்றி என்ற பய முடியாது என்ற இலக்கை எட்டுவதன் காரணமாகத்தான் இவர்கள் இந்த கருத்துக்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர, ஒவ்வொருவருக்கும் தோல்வி தோல்வி மயம் தோல்வி பயம் ஒவ்வொருவருக்கும் உருவாகியிருக்கிறது. குறிப்பாக சில பேருக்கு தோல்வி பயம் என்பது தன்னுடைய இடத்தில் வெற்றி பெற இயலாது என்ற முறையிலே தான் ஒவ்வொரு இயக்கங்களும் தங்களுடைய கருத்துக்களை இன்றைக்கு பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இளைஞர்கள் மட்டுமல்ல, வெளிநாடுகளில் இருக்கின்ற தமிழர்கள் அத்தனை பேரும் தேர்தல் தமிழ்நாட்டில் எப்போது நடைபெறப் போகிறது என்பதற்காக மூன்று லட்சம் பேர்கள் பதிவு செய்திருக்கிற வரலாறு தமிழ்நாட்டிலே உலக வரலாற்றில் இந்திய வரலாற்றில் இடம்பெற இருக்கிறது. ஆகிய ஒரு புதிய தலைமை தமிழகத்தை ஆள வேண்டும், அதுவும் நம்முடைய வெற்றிக் கழகத்துடைய தலைவர் ஆள வேண்டும் என்ற நோக்கம் புதிதாக வாக்களிக்கின்ற ஒவ்வொருவருடைய எண்ணங்களிலும் இருக்கிறது. முப்பத்தைந்து வயதுக்கு கீழே இருக்கிற அத்தனை பேருடைய ஒருமித்த கருத்தாக இது பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது.